இவன் மாதிரி பிக்காரி பயில நான் மோட்டர் பிக்கு தரேன் கார் தாரேன் பெட்ரோல் எவ்வளோ தெரியுமா எங்கள் ஒப்பனா பைசா கார் விடுவான் நான் நான் விளையாட்டுக்கு சொன்னேன் வீட்டுக்கு ஒரு கார் தாரேன் அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரம் நீங்க தரலையே அப்படின்னு நான் வீட்டில் ஒண்டி கொடுப்பேன் ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும் நான் என்ன சொல்லுவேன் இவர் தாண்டா உலகத்துல சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர் வீட்டில் மாட்டி வை அவன் தான் சொல்லியிருக்கான் அறிவை தேடி ஓடு நாளை வரலாறு ஒரு நிலையில் தேடி ஓடி வரும்னு தயவு செய்து மாட்டுமேனு மாவீர மாவிரு தான் பேசினேன் இவங்க சீரியஸாக போயிட்டு இருக்காங்க கார் தரம் சோறு இல்லாமல் கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரது எனக்கு எதுக்குப்பா காரு எந்த நாட்டில் இருக்காங்கன்னு தெரியல புறபாகிற பேரை உச்சரிக்க பயந்தாண்டா நீ எழுதி வச்சுக்கடா டே என் தலைவன் மேலே ஆணையிட்டு சொன்னடா எட்டரை விழுக்காடு வாக்கு வச்சிருக்கேன் இந்த எட்டு அதுவே பதினாறு ஆயிரும்டா நான் இன்னும் கொஞ்சம் உந்தி தள்ளனு வச்சுக்கடா இருபதுக்கு மேல ஏறி பல இடத்த நான் வெங்க ஒன்னு நான் ஆட்சி அமைப்பேன் இல்ல நான் இல்லாம எந்த கொம்பனையும் ஆட்சி அமைக்க முடியாது அதுக்கப்புறம் பாரு சீமான் ஜெயிக்க போறான்னு வந்துட்டா எனக்கு முன்னாடி பேசுவாண்டா பிரபாகரன் மாதிரி ஒரு தலைவர் கிடையாதுங்க உலகத்துல விடுதலை அவன் ஏய் நீ எழுதி வச்சுக்க பேசுவான் இன்னைக்கு எவனாவது தமிழ் தமிழர்னு பேசுகிறானாடா இப்படிப்பட்ட ஒரு தலைவனின் பிறந்தநாள் ஒரு அரங்கத்தில் கொண்டாடிட்டு இருக்கோம்டா எழுதி வச்சுக்கடா அரசு விழாவாக உன் உன் அண்ணன் பேச மாட்டான் ஏன்னா இவன் நேர்மையின் நேர் வடிவம் அவன் திருட்டு பய அவன் முல்லை மாதிரி பய முடிச்சிருக்கிறவன் அவன் நாட்டை காப்பாற்ற வந்தவன் இவன் நாட்டை விற்கிறவன் திருடி நீ கூட்டத்தை பார்க்குற அது கூடும் கலை ஆனால் என் கூட்டம் கூடும் கலையாது எவனும் புரியுதா அவனுக்கு ஏன் நான் கட்டுவது கொள்கை கோட்டை குட்டிய சோறு இல்லை மழை பெஞ்சா காத்தடிச்சா கரைகிறதுக்கு ஒரு வழக்கு போடுறதுக்குள்ளே போனான் கட்சியை தலைமுறை வாய்ப்புச்சு இருநூத்தி அறுபது வழக்க போட்டு இன்னும் நின்று பேசிக்க வர்றா இன்னும் நின்று பேசிட்டுப்பேன் தயவு செய்து என்னை கைதி பண்ணின்னு கெஞ்சிற ஒரு தலைவர் இந்திய நாட்டில் நான் ஒரு தான் பிளீஸ் அரஸ்ட் மீன் ஏன் ஒரு புரட்சிக்காரனை ஒரு போராட்டக்காரனை சிறை செதுக்கும்டா சிதைக்காதுடா அங்க போய் விட்டின்னு வச்சுக்க இப்ப நேரம் படிக்கிறதுக்கு பத்தல படிச்சு கிடிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டான்னு வச்சுக்க ஒரு இப்பவே எந்த கல்விக்கும் பதில் இல்லை உன்கிட்ட கோலையை அத்துபிடுவேன் தம்பி இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது மறுபடியும் சொல்றேன் சிவநாட்டத்தை பார்த்திருப்ப அதையும் சினிமாலதான் சீமா சீமானாட்டத்தை இந்த காலத்துல பார்ப்பேன் தப்பிக்க முடியாது எந்த கேள்வி உனக்கு அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன் இந்த ஓரத்தில் நின்னுக்குருவேன் இது மாதிரி கட்டிடுவேன் பரம்புக்குன்னா பரம்புக்குள்ள கட்டிடுவேன் வேட்பாளர் உட்கார வச்சிருவேன் போட்டு கட்டுவேன் என் ஆட்சியில ஆத்தா பெரியம்மா அப்பா என் ஆட்சியில உன் மகன் ஆட்சியில இங்க பார் எப்படி பசி இல்லாத நாட எப்படி உருவாக்குறேன் பாரு எல்லாருக்கும் எப்படி வேலை கொடுக்குறேம்பாரு இங்க பாரு இங்க பார் நீ ஆயிரம் ஐநூறு கையே இருந்தாமே வாழ்க்கை தரத்தை இப்படி உயர்த்துறேன் பார் படிப்பு எப்படி கொடுக்குறேன் மருத்துவத்தை எப்படி கொடுக்குறேன் தண்ணீர் எப்படி கொடுக்குறேன் பாரு நீ பார் எப்படி பண்றேன்னு பாரு அப்படின்னு போட்டு போட்டு காட்டிடு இதெல்லாம் எங்கே இருக்கு இந்த பாருப்பா ஜப்பான்லப்பா இந்த பார் சிங்கப்பூர் சிங்க ப்ரு சிங்கப்பிருந்தா இருக்கு பச்சிங்க பிறகு நடக்குதுப்பா நீ என்னை தப்பிக்க முடியாது திரை கவர்ச்சி திரை போதை இந்த திராவிடன் இறை வழிபாட்டை விமர்சித்தான் திரை வழிபாட்டை போற்றினான் கடவுள் வழிபாட்டை விமர்சித்தான் கதாநாயக வழிபாட்டை போற்றினான் மேன்மையானது என்று காட்டினான் நிலம் என்ன நடிகன் நாடாட துடிக்கிறான் இவன் எப்படி கட்டமைச்சான் கல்லூரி விழாவா இயக்குநரை கூப்பிடு திரைப்பட நடிகை நடிகை கூப்பிடு நீ எதா அலைபேசியில மீம்ஸ் பாடுறான் அம்மாவும் மகளும் ஆடுவாங்க புருஷனும் பொண்டாட்டி ஆடுவாங்க தான் ஆடுவாங்க ஆடுவாங்க இல்லை ஒரு குழுவா பெண்கள்லாம் பாட்டுக்கு இதை தவிர வேற ஏதாவது மீம்ஸ் வரதாடா மரக்கண்டு நட்டேன் ரத்தம் கொடுத்தேன் ஆபத்துல இருந்து ஒன்று உதவுனே அப்படி ஏதாவது காட்சி வராது வராது இந்த அரசு கல்வி சிறந்த தமிழ்நாட்டிலே திரைப்பட நடிகர் ட இயக்குனரை கூப்பிட்டு பேச விடுது அப்ப என்ன இதுதான் உச்சம் போல இருக்கு அப்ப கடவுள் வழிபாடு கதாநாயக வழிபாடு மேன்மையானதா போயிருது அதனால என்ன ஆயிருது களத்திலே உயிரை உருக்கி சாயனையுடு குப்பியாக மரணத்தை கழுத்துக்கு கீழே தொங்கவிட்ட மகத்தான தலைவன் இந்த கவர்ச்சி இந்த நாலு போதைக்குள் மறக்கடிக்கப்படுறான்ட உன் முன்னார்கள் செய்த ஈகம் மறக்கடிக்கப்படுது

ஆரிய படை நடக்குது ஆரிய படை கடந்தான் பாண்டிய நெடுஞ்செலியன் மறுபடியும் ஆரிய போர் திருப்பி வருது இந்திய திணித்தோம் எதிர்த்தால் இந்தி காரனை திணிக்கிறோம் என்ன செய்வைய நீ வெளியில நிக்கிற அவன் இந்த வேலைக்கு தேவைப்படுது இறங்கிட்டான் கூலியாக வந்தவன் முதலாளியா மாறுவான் நிலத்தில் உழைப்பை செலுத்துவனுக்கு நிலம் சொந்தமாகும் நீ நிலமற்ற கூலியாவாய் அடிமையாவாய் உன் அன்னை இழைத்து விட்டு அடித்து விரட்டப்படுவாய் வரலாறு இதோ இதோ ஈழ தாயகத்திலே உன் சொந்தங்களுக்கு நடந்தது இந்த நிலத்தில் நடக்கும் இது என் தலைவன் மீது ஆணைத்து சொல்ற நடக்கும் அதுக்கு முன்னாடி இதை தடுக்கணுமா உன் உடன் பிறந்தான் கைகளை இருக பிடிச்சுக்க வழியே கிடையாது நாம் வெல்வதை தவிர இந்த இனம் மீழ்வது எழுவது வாழ்வதற்கு வாய்ப்பில்லை என்ன ஒற்றுமையா நின்று நான் நிறுத்துற நான் நிறுத்த பிரபாகரன் மகன் நிறுத்துற தேவேந்தர் இருக்கு மரவர் நாடார் கோணர் எல்லாரும் மீனவர் எல்லாம் கருணாநிதி மகன் நிறுத்துற தேவேந்தர் இருக்கு ஸ்டாலின் நிறுத்த தேவேந்தருக்கு நீ எல்லாம் புடபியா இதான் முன்னாடி இருக்கிற அரசியல் பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற மரவருக்கு தேவேந்திரர் நாடார் கோணர் மீனவர் பறையெல்லாம் படப்பிரியா இல்ல கருணாநிதி மகன் ஸ்டாலின் நிறுத்துறவருக்கு நடிகர் விஜய் நிறுத்தவருக்கு எடப்பாடி போற இந்த நிலத்தில் உனக்கு நிகழ்ந்த பிரச்சனைக்கு எவன் வந்தான் உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் பிள்ளை என்னைடா வந்தா உனக்கு உன்னை அடித்தால் இந்த மண்ணே ஒரே ஒருவனுக்கு தாண்டா வலிக்கும் எனக்குத்தான் இந்த நிலத்தில் இருக்க இத்தனை பிரச்சனைக்கு காரணம் நாலே பேர் ஒன்னு காங்கிரஸ் பாரிய ஜனதா திமுக அதிமுக நாலு பேரை தாண்டி இந்த நிலத்தில் ஒரு பிரச்சனை சொல்றா கட்சியை கழிச்சிட்டு நம்ம வேற வேலைக்கு போலாம் சொல்றா கட்சி கொடுத்தா அவன் கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்த வர இவன் தூத்துக்குள்ள துப்பாக்கி சூடு யாரா சுத்தமா அவன் சூட அனுமதிச்சு வரா இவன் எதையாவது ஒன்னு சொல்றா மீத்தை நீத்தை கொண்டு வந்தது யாரா அவன் கொண்டு வர விட்டவன் யாரா இவன் கல்வி மாநில உரிமை எடுத்துகிட்டு போனது யாரா அவன் எடுத்துகிட்டு போகும்போது பள்ள காட்டி நின்னவ யாரா இவன் இவங்களை தவிர வேற ஏதாவது பிரச்சனை காரணம் இருக்காடா சொல்லு அதான் போட்டியடா கருணாநிதிக்கு இருபது வருஷம் கொடுத்தா ஜெயலலிதாவுக்கு இருபது வருஷம் கொடுத்தா அதிகாரத்தை கொடுத்தா கருணாநிதி மகன் ஐயா ஸ்டாலினுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துட்டா ஐயா எடப்பாடிக்கு நாலு வருஷம் கொடுத்துட்டா வாழ்ந்து பார்த்துட்டில ஒரே ஒரு முறை உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகனுக்கு ஒரே ஒரு முறை ஐந்தாண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா பூமியின் சொர்க்கம் அதை ஒரு கனவு இருந்ததா இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழணும்னு அந்த கனவு இங்க இருக்கடா அவங்க கிட்ட இருக்கிற ஒன்று ஆண்டு இல்ல பணம் காசு ஆனா எனக்கிட்ட இருக்க அறிவு சிந்தனை ஆற்றல் இந்த நிலத்துல எந்த மைராண்டுக்கும் இல்லடா எவனுக்கு இல்லடா செயல்படுத்த படை இருக்கு பணம் இல்லை நான் எடுத்து வைக்கிற அரசியலை கொண்டு போய் சேர்க்க ஊடக எனக்கு ஒத்துழைக்காது மரத்தோட பேசுறாரு மலையோட பேசுறாரு கடலோட பேசுறாரு தண்ணியோட பேசுறாரு பைத்தே கர பயல நிலம் நீர்த்தி வலி விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கந்தாண்டா உலகம் இது இல்லைன்னா உலகத்துல எந்த உயிரோட கரப்பட போட இந்த பீகார்ல ஆறு மாவட்டத்துல ஈரோனியன் தாய்ப்பால்ல கலந்துருச்சுன்றான் எழுபத்தி ஆறு விழுக்காடு எழுபத்தி ஆறு விழுக்காடு பீகார் நான் சொல்லும்போது போது கால்நடைக்கு மேய்ச்சல் நிலத்துக்கு போய் நான் போராடும் போது அவ்வளவு பிரச்சனையை பண்ணுறான் போலீஸை குச்சி நுழையாத மேய்ச்சல் நிலத்தான் ஆக்கிரமிச்சிட்டு சத்தம் படாம இந்த மாதிரி ஒரு கிலோ கால்நடைக்கு மாநாடு நடத்திக்கிட்டு டிஎம் டிஎம்கே எப்படி மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்க வேண்டும் கால்நடைகள் நம் செல்வங்கள் அதற்கு வந்து இது மேச்சல் நலங்களை ஒதுக்க வேண்டும் சுற்றுச்சூழலுக்கு அது ரொம்ப பாதுகாப்பு கால்நடைகள் யாரு அடிக்கிற அடி அப்படியே இங்க வாங்க இப்படி வாங்க அண்ணன் பக்கத்தில் இப்படி வாங்க இப்படி வாங்க நெல்லுங்க ஆ சுட்டுக்கிட்டே பாப்பல எப்படி என் துவக்கிலிருந்து போற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்கள் வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு ரெண்டும் சேர்ந்து வெடித்தால் தான் இனத்தின் விடுதலையை சாத்தியப்படுத்த முடியும்கிற இதான்டா மாசேத்துக்குன்னு மக்கள் ஜனநாயக புரட்சிக்கும் தேசியன விடுதலைக்கும் வேறுபாடுகள் ரெண்டு உள்ளுதாங்கிறான் சீ சீமானுங்கிறவனன்டா அஞ்சரை அடிடா அஞ்சரை அடி பிரவாகரன் கையில எதுவும் இந்த தோட்டடா நீ எனச்சி இருக்காது சீமான் ஒருத்தர் நின்று போயிட்டுக்கானிட்டு இந்த கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆர் பார்த்த அரசியல் செய்ய வந்தவன் நினைக்கிறியாடா நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும் நான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும் வீரன் பிரபாகரனின் மகண்டா பிள்ளைகள் தான் ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் வீரர்கள் சிங்களத்துல வெறும் இருபத்தி ஆயிரம் வீரன் என் தலைவனிடத்துல இருபத்தி ஆயிரம் வீரன் ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் வீரனுக்கு சமம் ஏன்னா ஒரு புலிமரவன் மரவன் ஒரு சிங்கள வீரனுக்கு சமம் அவன் மலையை காப்பாத்துன மரத்தை காப்பாத்தினவன் உனக்கு தெரியுமாடா ஒரு சவுக்கு ஒரு தேக்கு மரத்தை வெட்டினதுக்கு ஒரு லட்சம் மரத்தை நட்டுட்டு வான்னு தண்டனை உடுத்தவன் அப்பேர்ப்பட்ட வீரனை அவன் மரத்த மரமெல்லாம் இருக்குடா நாட்டுல அவன் படையும் அவனு தான்டா அங்க இல்ல அவன் பிள்ளைகள் நாம இருக்கோம்டா லட்சிய உறுதியோட நீ ஒண்ணு உனக்கு எந்த வேலையும் நான் தரல சொல்றத மட்டும் கேட்டு உனக்கு ஒரு கோடு போட்டுருக்கனா விசில ஊதிட்டனா ஓடி போய் வெற்றி கொட்ட தொட்டு வேற எதையும் எட்டி பார்க்காத நீ எங்கே ஓட்டு போடுவ அங்கே நின்று எப்படி நிற்கணும் நம்ம பாட்டன் சுந்தரலிங்கம் மாதிரி நிற்கணும் எப்படின்னா சுந்தரலிங்கம் டே மன்னர் கட்டப்பொம்மரு ராணுவம் சுற்றி வளைச்சிருச்சு வெள்ளக்காரர் ராணுவம் சுந்தரலிங்கா வா போகலாம் தலைமறைவாக இருந்து நம்ம போராடலாம் இல்லை இல்லை நீங்கள் போங்க நீங்கள் போங்க நீங்கள் போங்க இல்லை சுந்தரலிங்கம் வாண ஏன்னா பாட்டன் வெளியே இறந்துட்டால இறந்துட்டா பொருளை இருக்கிறது சுந்தரலிங்கனார் மட்டும்தான் வா சுந்தரலிங்க நம்ம போய் தலைமறைவா இருந்து போராடலாம் போராட தாண்டித்தான் வெள்ளையன் படை இந்த கோட்டையை ஒற்றை மகனாக கோட்டை வாசல வெள்ளையன் எட்டு நாள் சண்டை ஓட்டம் மரவனா நம்முடைய பாட்டன் சுந்தரலிங்கம் நம் தலைவன் கரும்புலி படையை உருவாக்கினார் என்றால் சுந்தரலிங்கம் அவருடைய அருமை உயிருக்கு உயிராக நேசித்த காதலி வடிவும் சேர்ந்து உடலிலேயே மன்னனையை கொட்டிக்கிட்டு வெடிக்கடங்களை போய் விழுந்து வெடிச்சாங்கடா அப்படிப்பட்ட வீரன் மாதிரி நிக்கணும்டா எவன் வந்தாலும் சரி எத்தனாயிரம் கோடி கொட்டி கொடுத்தாலும் சரி ஓட்டுக்கு பத்தாயிரம் கூட ஐயாயிரம் கூட சாராயிரம் கூட பிரியாணி கூட ஏன் பூத்துல என்னை தாண்டி தாண்டா நீ வெற்றியை தோணும் ஏன் பூத்துல என்னுடைய கோட்டு ஓட்டு தாண்டா ஒன்னு உன்னோட பிறந்தவன் ஆத்தால அப்பையும் சின்னத்தம் பெரியத்த மாமன் பொண்ணு காதலிக்கிற பொண்ணு கல்யாணம் பண்ண பொண்ணு மாமன் எல்லாரையும் கூட்டி வச்சுக்கடா நின்று எட்டு பேர் பத்து பேர் சேர்த்துக்கு நின்று விட்டுறாத நம்ம வெற்றி நம்ம கட்சியின் வெற்றி நாம நம்ம பெருமை மிக்க இனத்தின் வெற்றிடா நம்ம மண்ணும் மக்களும் இனமும் மானமும் பாதுகாப்பா நம்ம வென்றே பிறந்த அந்த தலைவனின் படத்து மேல சத்தியம் பண்ணி உறுதி எடுத்துக்கிட்டு களத்தில் நிலுங்கடா விட்றாதிய விட்றாதியா அவன் அவன் ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளாக தூக்கி வந்த கனவை அவன் சமந்தாண்டா அவன் மகன் நான் என் தலைவனின் கனவையும் சேர்த்து சுமந்து நிக்கிறேன் அதனால பார் அதிகம் போட்டு மறுக்கா ஓடாத ஈடுபாட்டோட இல்லைன்னா வெளியேறி படிக்கல்லா எனக்கு தோலுக்கு துணையா இல்லைனாலும் தொல்லையா இருந்துராத என் அருகில் இருந்து துறையா இருப்பதை விட தூர இருந்து எதிரியா நின்று அது மேன்மையானது தயவு செய்து சொல்றதுக்கு என் தலைவனின் படையில் பார்வைக்கு விரல் நீட்டிய திசைக்கு பாய்ந்த மரவர்கள் அந்த படையை கட்டினான் நான் அப்படிப்பட்ட ஒரு மக்கள் படையை கட்டி எழுப்புறேன்னு நம்பிட்டு இருக்கேன் என்னை ஏமாத்தாத சொல்றது கேள்வி யாரை நிறுத்தினாலும் உன் உடன் பிறந்தவன் உடன் பிறந்தவள் வெள்ளனுங்கிற வெறியோட நிற்கணும் நமக்கு வெற்றி ஒன்றை தவிர நம் இனத்தின் விடுதலைக்கு ஒன்றும் இல்லை வழியே கிடையாது நம்ம வென்றே தீரணும் இன்னைக்கு உறுதி எடுத்துக்க பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில் நடக்கிற மாநாடு கட்சியின் மாநாடு அல்ல தமிழ் பேரினத்தின் லட்சிய மாநாடு அது நம் இனத்தின் திருவிழா எல்லோரும் கூடுவோம் இதய சுவற்றில் எழுது மதில் சுவற்றில் எழுது எல்லாருக்கும் நம்ம அக்காவுக்கு கல்யாணம் மகளுக்கு சடங்கு பெயர் வைக்கிறதுக்கு பத்திரிக்கை எப்படி அடிச்சு கொண்டு போவியோ அப்படி அன்னை எழுதியிருக்கேன் எடுத்து வச்சு வெத்தலை வாக்கு வச்சு ரூபாய் நூறுரூவாப்பியோ ரூபாய் சொந்த காரண புறம் கூப்பி எந்த கச்சில இருக்கு ஒரு நேரம் இந்த கூட்டத்துக்கு வா வா வாடா நடிகளுக்கு தான் கூட்டம் கூடுமா தற்குறி பை தான் கூடுவானா தத்துவ காரணம் காரணமும் கூடமுடியத் தன்மானமிக்க தமிழ் மக்களும் பல லட்சம் கணக்கில் கூடுவோம் இனமானத்தோட கூடுவோம் எப்படி கூடுவோம் குடும்பம் குடும்பமாக கூடுவோம் கொடி அரசியலை மூடுவோம் இது கொள்கை மரவேதனின் கூட்டம் கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் என்ற முழக்கத்தை முன்வைத்து லட்சக்கணக்காக கூடுவோம் அங்க போடுவேன் பாரமா குடி அப்படின்னு தனி இது மாதிரி போட்டிருப்பேன் முதல்ல ராமநாதபுரம் மாவட்டம்னு ஒன்று போடுவேன் தம்பி தங்கச்சி நல்லா கெட்டுக்க அதுல நாலு தொகுதிக்கு தனித்தனியாக போடுவேன் கட்டம் அதனால என்ன பண்ணும் நீ வராத பரம்பரையே வரணும் அண்ணே பாட்டி பாட்டி ரொம்ப உடம்பு ஆம்புலன்ஸ்ல அது ஏத்திட்டு வந்து அங்க படுக்க கட்டில் உட்காருங்க என்ன பண்ணுவேன் தெரியாது வரணும் நீ என்ன நீ இல்ல வராத நீ வர்றதுன்னு வராத அம்மா அப்பா பொண்ணுடுத்த பொண்ணுடுத்த தெருவுலுக்கு மாமாச்சுன்னு பரம்பரையே வரணும் பரமக்குடினா அங்கே ஐயாயிரம் பேர் உட்காரணும் ராமநாதபுரம் அங்க அங்க என்ன முதுவளத்தூரா ஆ திருவடானையா போட்டிருப்பேன் ராமநாதன் தனி வச்சிருப்பேன் தம்பி கட்டம் போட்டு எழுதி வச்சிருப்பேன் ராமநாதபுரம் இது முதுவலத்தூர் பரமக்குடி இங்க போட்டிருப்பேன் இந்தியாவை யார் ஆள்றது இல்ல இவளவு ஓட்டு அங்க நமக்கு அதுக்கு அம்மன் தமிழ்நாட்டை நம்ம பெற்றோர்கள் விட்டுட்டு போக மாட்டான்டா இந்த மகனை என் பெற்றோர்கள் கைவிட மாட்டார்கள் அவனுக்கு தெரியும்டா இந்த மகனை விட்டா வழி இல்லை இந்த நிலத்தை யார் ஆள்வது என்பதில் நாம் தமிழர் கட்சியும் அவள் மகன் சீமானையும் கைவிட மாட்டார்கள் என் பெற்றோர்கள் பிடிச்சுக்குவான் அன்னைக்கு ஒன்னுக்கு எந்த என்ன மய்க்குன்னு எதோ ஒன்று கொடுத்தாண்டா அது எங்கே இருக்குன்னு தெரியல இப்போ சிக்கனாண்டா முத பெட்டியில் என் விவசாய சின்னத்தை வாச்சா தேர்ந்தெடுக்க அதுல கலப்பையை குறுக்கால போட்டிருக்கனால நல்லா பளிச்சுன்னு வர தெரியும்டா கிட்ட பார்த்தா என் மூஞ்சி வேற தெரியும்டா போட்டுருவான்டா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெட்டியில் நம்ம படம் இருக்கா விவசாயி உதயசூரியும் இரநூத்தி முப்பத்தி இருக்காது கை இருக்காது தாமரை இருக்காது ரெட்டால் இருக்காது நாம இருப்போம்டா ஏண்டா நாம தான்டா இங்கே பெரிய கட்சி நாம தான் பெரிய கட்சி நம்பிக்கையோட போடு களத்துல நில்லு இன்னையிலிருந்து மாநாட்டுக்கு வேலையை தொடங்கு பிப்ரவரி ஏழு உலகம் திரும்பி பார்க்கணும் இந்திய துணை கண்டத்தில் இப்படி ஒரு மாநாடு நடந்ததில்லை எவனும் நடத்த போறதும் இல்லை இது யாரால் சாத்தியம் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் பிள்ளைகளால் தான் சாத்தியம் அவ்வளவு ஒழுங்கு பிரபாகரன் கட்டியது விடுதலை புலிகள் என்கிற ராணுவம் அவன் பிள்ளை கட்டுவது நாம் தமிழர் என்கிற அரசியல் படை அது கருவி என்பவில்லை சீருடை அணியவில்லை ஆனாலும் இதுவும் அதே நோக்கத்திற்காக நிற்கிற மக்கள் அரசியல் படை கருத்தியல் படை அது கருவி ஏந்திய படை அது ஆயுதம் ஏந்திய படை இது அறிவாயுதம் ஏந்திய படை மறுபடியும் சொல்லுற அத்துமரா படை நம் தலைவன் ஏந்திய ஆயுதத்துக்கு எதிரான ஆயுதம் உலகத்தார் நம் தீரன் சின்னமலை பூலித்தேவன் மருது பாண்டியர் அழகமுத்துக்கோன் சுந்தரலிங்கம் பண்டாரவண்ணியன் பெரும்புடுகள் முத்தரையர் பாட்டி வேலுநாச்சார் எல்லா முன்னவர்களும் தூக்கி ஆயுதத்துக்கு எதிராக இவனுக்கு ஆயுதம் இருந்தது ஆனால் இவன் பிள்ளைகள் அவங்க பேர பிள்ளைகள் பிரபாகரன் பிள்ளைகள் நாம் தூக்குற அறிவாயுதத்துக்கு எதிராக இந்த உலகத்தில் எவன் கிட்டே என் அதனால என் தீமரான் எவனாவது கேள்வி எடுத்து தப்பிக்க சொல்றா பார்ப்போம் இல்லை நாம வைக்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்றா பார்ப்போம் என்னை விடுறா நான் நிறுத்துற பிள்ளைகள்கிட்ட என் பிள்ளைகள்கிட்ட இங்க பேசிட்டு போனாடா ஏ மகளிர் நீங்கள் பேசிட்டு போனான்ல சரியா பதினஞ்சு வருஷத்துல வந்து நிப்பா பாடுறா என்னை உட்கார வச்சு அவன் பேசுவாடா நீ கிட்ட போக முடியாது அவ ஒருத்தார நினைக்காத இது மாதிரி ஓராயிரம் பேர் இருக்கா புலிக்குட்டி அடகாத்து வச்சிருங்க வச்சிருக்கேன் அடகாத்து வச்சிருக்கேன் திடீர்னு தாரிகாணி என் தங்கச்சி எங்கெங்க வச்சிருந்தீங்க எப்படி பேசுறான்னு இன்னும் பல ஆயிரம் அணுகுண்டுகளை ஏவுன் இன்னும் நாள் இருக்குல்ல ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்குல்ல பாரு நீ என்னென்ன பாடு படுத்துறேன்ட்டு அதனால என்ன சொல்லு சொல்றதை கேட்டு ஒற்றுமை நின்று வேலை செய் ஒரு படையில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்த அல்ல படையின் வலிமை எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் படையின் வலிமை தலைவர் சொல்லுகிறார் ஐந்து பேர் சாதிக்கலாம் ஐம்பது பேர் இருந்தால் விவாதிக்கலாம் என்று ஐந்து பேர் ஆனாலும் ஈடுபாட்டோடு இருங்கள் இப்படி இருந்தால் வலிமையில்லை உறுதியாகிறது என் உடன் பிறந்தார்களே ஒற்றுமையாக நின்று வெள்ள பாருங்கள் இதை விட்டால் வாய்ப்பில்லை வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பு எதிரியின் பல இனத்தை கவலைப்படாதே உன் பலத்தை பெருக்கு களத்தில் எவன் நிற்கிறான் என்று யோசிக்காத நீ நிற்கிறாய் என்ற திமிரோடு நில் புலி ஏன் புலி ஏண்டா கொடியில் எந்தனும் ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் தனித்து நிற்கிற திமிரோடு நிற்கும் தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும் அதாண்டா புலி அதனாலதாண்டா புலியை கொடிய தலைவன் எந்தனா அவன் முன்னவன் எந்தன பெருமிதமும் திமிரும் கொண்டு நில்லு யாரை காட்டால் நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லு இதை நம்முடைய அண்ணன் பழனி பாபா சொல்றார் சாதி மதங்களாக என்னரும் மக்களே நீங்கள் பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் ஆனால் மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள் பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்கிறார் ஒரே காற்று ஒரே நிலம் ஒரே மழை ஒரே ஒலி இதுல வாழ்ற ஒருதாய் பிள்ளைகள்தான் நாம ஒற்றுமையா நின்று செதல் இந்த இந்தியன் இல்லை எதுக்குடா நமக்கு நம் மொழிக்கு நிப்பானா நம் இனத்துக்கு நிப்பானா உரிமைக்கு நிற்பானா உயிருக்கு நிற்பானா எதுக்கு நிப்பான் உன்னை நம்பு உன் மூச்சு காற்றை நீதான் சுவாசிக்கிறாய் உணவை நீ எடுத்து உண்கிறாய் உன் உரிமையை விடுதாயும் நீ தான் போராடி பெறணும் அப்ப நமக்கான உரிமையை நாம் தான் போராடி பெறணும் அதற்கு சான்று நம் உயிர் தலைவர் எந்த நாட்டோட படை உதவி கேட்டார் எந்த நாட்டோட கடன் வாங்கி கையெழுத்து போட்டார் தன் நாட்டின் விடுதலைக்கு தன் இனத்தின் மக்களையே படையாக திரட்டி போராடிய உலக வரலாற்றில் ஒரே ஒரு வீரன் ஒரே ஒரு புரட்சியாளர் உயிர் தலைவன் பிரபாகரன் மட்டும் தான் அதனால தான் எவனோடு கூட்டணி சேரது இல்லை அந்த சாதிக்காரரை சேர்த்துக்கிட்டீங்களான்னு அவரை சேர்த்துக்கிட்டு எதுக்கு அந்த சாதிக்காரர் என் கட்சியில் அவருக்கு சீட்டை கொடுக்குறேன் அவர் நோட்டுக்கும் சீட்டுக்கு என் ஏன்புள்ள நாட்டுக்காக நிக்கிறான் அவனுக்கு கொடுக்குறேன் சீட்ட எதுக்கு நம்பிக்கையோடு நாம் தனித்து நிக்கிறோம் தனித்துவத்தோடு நிற்கிறோம் எட்டு கோடி மக்களை நம்பி நிற்கிறோம் மக்களை நம்பாதவனுக்கு தான் கூட்டம் தேவை தேவை கூட்டத்தில் நிற்கிறவனுக்கு துணிவோ வீரமோ தேவையில்லை தனித்து நிற்பவனுக்கு தான் துணிவும் வீரமும் தேவை நாம் தனித்து நிற்கிறோம் காரணம் நாம் வீரர்கள் வீர தலைவனின் பிள்ளைகள் அதனால் என் அன்பு பிள்ளைகளே நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரனின் பிறந்த நாளில் நாம் உறுதியேற்க வேண்டும் நம் திரைவன் அடுத்த முறை தலைவன் பிரபாகரன் பிறந்த நாளை கொண்டாடுகிற போது அவன் காலடியில் நாம் வெற்றியை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற வெறியோடும் லட்சிய உறுதியோடும் என்னரும் தலைவனே உன் லட்சியத்தை வென்று வந்திருக்கிறோம் உன் பிள்ளைகள் என்று சொல்லி அவன் பிறந்த நாளை கொண்டாடுகிற அந்த நாளை நாம் உருவாக்க வேண்டும் அதர்க்கே